நெல்லை மாவட்டத்தில் அதி கனமழையால் ஏற்பட்ட சேத விவரங்களை வெளியிட்டது மாவட்ட நிர்வாகம். பதினாறு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் ஆயிரத்து அறுபத்தி நான்கு வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் மாவட்ட நிர்வாகம் வெள்ள அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. இது குறித்தான முழு விவரங்களோடு எமது செய்தியாளர் ஆல்வின் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆல்வின், முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு வாரத்திற்கு முன்பதாக பெய்த பெரும் மழையால் ஏற்பட்ட வெள்ளம் என்பது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டுமல்லாது தூத்துக்குடி மாவட்டத்திலும் இந்த பெருமழை வெள்ளம் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திருநெல்வேலியை விட தூத்துக்குடியில் தான் பாதிப்பு அதிகம் என்றாலும் தற்போது திருநெல்வேலி மாவட்டத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பெருமழை வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் அது குறித்த தகவல்களை மாவட்ட நிர்வாகம் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறது. அதனுடைய அடிப்படையில திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரையில சுமார் பதினாறு பேர் இந்த பெருமழை வெள்ளத்தால் உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற தகவலையும் வெளியிட்டிருக்கிறது. அதே போன்று ஆயிரத்து அறுபத்தி நான்கு வீடுகள் இந்த பெருமழை வெள்ளத்தால் சேதமாகி இருப்பதாகவும், அறுபத்தி ஏழு மாடுகள், ஐநூற்று நான்கு ஆடுகள், அதே போன்று நூற்று முப்பத்தைந்து கண்ணுக்குட்டி கன்றுக்குட்டிகளும் இருபத்தெட்டாயிரத்து முன்னூற்று தொண்ணூத்தி இரண்டு கோழிகளும் இழப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் மாவட்ட நிர்வாகம் அறிக்கை கொடுத்திருக்கிறது. எனினும் இதனுடைய ஒட்டுமொத்த மதிப்பாக மாவட்ட நிர்வாகம் ரெண்டு கோடியே எண்பத்தி ஏழு லட்சத்து ஏழாயிரத்தி எழுநூறு என்றும் அறிவிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய அடிப்படையில இந்த ஒட்டுமொத்தமான பாதிப்புகளை மாவட்ட நிர்வாகம் இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய நிலையில அதே போன்று தாமிரபரணி ஆற்றின் கரையோரம் ஏற்பட்ட பாதிப்புகள் என்பது வீடுகள், குடியிருப்புகளுக்கான தகவல்களை பார்த்திருக்கிறோம். ஆனால் விவசாய நிலங்களில் ஏற்பட்ட சேதங்கள் குறித்து மாவட்ட நிர்வாகத்தினுடைய சார்பில் தொடர்ந்து கணக்கெடுப்பு பணியானது நடைபெற்றிருக்கிறது. இன்று கொடுக்கப்பட்ட அறிக்கை தவிர இதர சேதங்கள் குறித்தும் கணக்கெடுக்கும் பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் மாவட்ட நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. எனினும் முதற்கட்டமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்புகள் குறித்த அறிவிப்பை மாவட்ட நிர்வாகம் கொடுத்து அதனுடைய இழப்பீடுக்கான அரசினுடைய தரப்பில் கொடுக்கப்படக்கூடிய நிவாரண தொகையினுடைய அடிப்படையில் அதனுடைய சேத மதிப்பு என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது இரண்டு கோடி எண்பத்தி ஏழு லட்சம் என்றாலும் ஒட்டுமொத்தமான சேதம் என்பது மிகப்பெரிய அளவில் இருக்கும். அவர்களுக்கு அதை இழந்தவர்களுக்கு தான் அது தெரியும். பதினாறு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அது தவிர மற்ற இழப்புகள் என்று தொடர்ந்து கணக்கெடுப்பு பணிகளும் இன்னும் நடைபெற்று வருவதாக மாவட்ட நிர்வாகத்தினுடைய சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முதல் கட்டமாக இன்றைய தினம் தமிழ்நாடு அரசினுடைய விளையாட்டு நலத்துறை விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஒரு குறிப்பிட்ட இருபத்தி ஒரு பேருக்கு இன்றைய தினம் இதற்கான நிவாரணங்களை வழங்கி இருப்பதாகவும் மாவட்ட நிர்வாகத்தினுடைய சார்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. மற்ற நபர்களுக்கும் இந்த நிவாரண தொகை அரசினுடைய சார்பில் அறிவிக்கப்பட்ட நிவாரணங்கள், இழப்பீடுகள் எல்லாம் தொடர்ந்து வழங்கப்படும் என்று மாவட்ட நிர்வாகத்தினுடைய சார்பில் தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.